ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். விருச்சிக ராசிக்கு 7ஆம் வீடான ரிஷபத்தில் சஞ்சாரம் பண்ணிட்டு வர்ற குரு பகவான் இந்த அக்டோபர் மாதம் வக்ரமாக போறாருங்க. இந்த குரு வக்ர பெயர்ச்சியால் விருச்சிக ராசிக்கு நன்மையா தீமையா, இதனால என்னவெல்லாம் நடக்கும், எந்தெந்த விஷயத்துல கவனமாக இருக்கணும், இதெல்லாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஸ்கிப் பண்ணாமல் முழு வீடியோவையும் பாருங்க. விருச்சிக ராசிக்கு தனஸ்தானமான 2ஆம் வீட்டிற்கும் பூர்வ புண்ணியஸ்தானமான 5ஆம் வீட்டிற்கும் குரு பகவான் அதிபதியாக வர்றாருங்க. இவர் கடந்த மே 1, 2024 இருந்து விருச்சிக ராசிக்கு 7ஆம் வீடான ரிஷப ராசியில சஞ்சாரம் பண்ணிட்டு வர்றாரு. உங்க விருச்சிக ராசி அதிபதியான செவ்வாய்க்கு நண்பரானவர் குரு. அதோட விருச்சிக ராசிக்கு ஆதிபத்திய சுபராகவும் வரக்கூடியவர் குரு பகவான். இவர் 7ஆம் வீட்டில் கடந்த 5 மாதங்களாக இருக்கிறதால விருச்சிக ராசியினருக்கு தொழில் மூலம் அதிக வருமானம், மனைவி வழி லாபம், மனைவி வழியில அல்லது கணவன் வழியில பெரும் பணம் கிடைக்கிறது, குடும்ப ஒற்றுமை, குடும்பத்தில் மகிழ்ச்சி, கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கு அதிக தன லாபம். குறிப்பாக சொல்லணும்னா நண்பர்களோட சேர்ந்து கூட்டு தொழில் செஞ்சுட்டு வர்ற விருச்சிக ராசியினருக்கு தனப்பிராப்தி உண்டாயிருக்கும். மனைவி அல்லது கணவன் உங்கள் சொல்லுக்கு கட்டுப்பட்டு நடந்திருப்பாங்க. சேமிப்புகள் அதிகரிச்சிருக்கும். குழந்தைகள் உங்கள் சொல் பேச்சு கேட்டு நடந்திருப்பாங்க. உங்கள் வாழ்க்கை துணை எடுத்த முடிவுகளால் சமூகத்திலையும் சுற்றத்தார் மற்றும் உறவினர்களுக்கிடையேயும் உங்கள் மதிப்பும் மரியாதையும் அதிகரிச்சிருக்கும். இது மாதிரியான பலன்களை 7ஆம் வீட்டில் இருந்த குரு கடந்த 5 மாசமாக விருச்சிக ராசிக்கு கொடுத்துட்டு வர்றாருங்க. இப்போ அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி குரு அவரோட நேர்கதியில இருந்து வக்ரகதிக்கு மாறப்போறாரு. அடுத்த வருடம் 2025 பிப்ரவரி 4ஆம் தேதி வரை குரு வக்ரகதியில தான் இருப்பாருங்க. மொத்தம் 119 நாட்கள், கிட்டத்தட்ட 4 மாதங்கள் இந்த குருவுடைய வக்ர சஞ்சாரம் இருக்கும். பொதுவாக ஒரு கிரகம் வக்ரம் ஆகும்போது அதோட ஆதிபத்திய பலன்களுக்கு நேர்மாறான பலன்களை செய்யும். அதாவது சுப ஆதிபத்தியம் நல்ல வீடுகளுக்கு அதிபதியாக வர்ற கிரகம் வக்ரமானா அது தீய பலன்களை செய்யும். அதுவே தீய ஸ்தானங்களான அஷ்டமஸ்தானம், அதாவது 8ஆம் வீடு, பாதகஸ்தானம், 6ஆம் வீடு மாதிரியான ஆதிபத்தியங்கள் இருக்கக்கூடிய கிரகங்கள் வக்கரமானா அந்த ஆதிபத்தியங்கள் மூலம் சுப பலன்களை செய்யும். விருச்சிக ராசிக்கு 2, 5ன்னு 2 நல்ல ஆதிபத்தியம் இருக்கிற குரு இப்போ வக்கரமாகிறது அவ்வளவு நல்ல பலன்களை விருச்சிக ராசிக்கு தராதுங்க. சரி, என்னதான் சார் நடக்கும்னா, முதல் விஷயம் ஃபினான்ஷியல் பிளாக்கேஜ், அதாவது வர்ற வருமானம் ஏதாவது ஒரு காரணத்துக்காக தற்காலிகமாக தடைபடும் அல்லது தாமதப்படும். வீண் வாக்குவாதங்கள், சண்டை சச்சரவுகள் வரும். பொதுவாகவே விருச்சிக ராசி அதிபதி செவ்வாயா வர்றதுனால பாதி விருச்சிக ராசிக்காரர்கள் முன்கோபிகளாக தான் பை நேச்சர் இருப்பாங்க. இதில் வாக்குஸ்தானாதிபதி வாக்குஸ்தானத்துக்கு 6ஆம் வீட்டில் மறையிறதுங்கிறது பேச்சால் வீண் வம்பு வழக்குக்கு எடுத்துகிட்டு போயிடும். சிலர் பங்காளிங்க கிட்ட கடன் கேட்டு சங்கடம் உண்டாக்கிக்குவாங்க. சிலருக்கு நண்பர்களால் கடன் சிக்கல்கள் இருக்கும். உங்ககிட்ட பணம் இருக்கும், அது உங்கள் நண்பர்களுக்கும் தெரியும். கடன் கேட்பாங்க, உங்களுக்கு கொடுக்க மனசு இருக்காது. அந்த பணத்துக்கு வேற பிளான் பண்ணி வச்சுருப்பீங்க. கடன் கேட்டு கொடுக்காததால உங்கள் நண்பர்கள் அல்லது கூட்டாளிகள் உங்கள் மேலே சங்கடப்படுவாங்க. இல்லை நீங்கள் உங்கள் நண்பர்கள் கிட்ட கடன் கேட்பீங்க, அவங்க கிட்ட இருக்குன்னு தெரிஞ்சுட்டு தான் கேட்பீங்க. ஆனால் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி அவங்க கடன் இல்லைன்னு சொல்லிடுவாங்க. இதனால ஒரு மனக்கசப்பு. இதை தான் கடன் சிக்கல்னு சொல்கிறோம். சில விருச்சிக ராசி பெண்களுக்கு குடும்ப சூழ்நிலை காரணமாக பிறந்த வீட்டில் பணம் கேட்கிற நிலை வரலாம். கூட்டு தொழில் செஞ்சுட்டு வர்றவங்க தங்களுடைய கூட்டாளி யாராக இருந்தாலும் பேச்சில் கவனம் தேவை. கணக்கு வழக்குகளில் கவனம் தேவை. உங்கள் கூட்டாளிக்கு தெரியாமல் எந்த ஒரு தொழில் முடிவுகளும் எடுத்து அப்புறம் சொல்லிக்கலான்னு லெத்தார்ஜிக்காக இருக்காதீங்க. எந்த முடிவாக இருந்தாலும் சம்மந்தப்பட்டவங்க கிட்ட ஆலோசனை பண்ணிட்டு அதுக்கப்புறம் முடிவெடுக்கிறது நல்லதுங்க. இந்த 4 மாதங்களும் உங்கள் ஆற்றல் தேவையில்லாத விஷயங்களுக்கு விரயமாகலாம். ஸ்பெக்குலேட்டிவ் விஷயங்களில், அதாவது சூதாட்டம் போன்ற விஷயங்களான ஆன்லைன் ரம்மி, கேம்ஸ் இதிலெல்லாம் இருந்து தள்ளியே இருங்க. இந்த காலகட்டத்தில் உங்கள் குலதெய்வ வழிபாடு செய்கிறது ரொம்பவே சிறப்புங்க. குடும்பத்துக்கு தேவையான விஷயங்களுக்கும் குழந்தைகளோட படிப்பு விஷயங்களுக்கும் மன நிறைவோட செலவு செய்வீங்க. வேலையிடத்தில் பணிச்சுமை கொஞ்சம் அதிகரிக்கும். ஏற்கனவே 4ல் சனி பகவான் அர்த்தாஷ்டம சனி நிலையில் இருக்கிறதால சுகக்கேடு இருந்துச்சு. இப்போ சனி வக்கரமாக இருக்கிறதால அதில் இருந்து ஒரு ரிலீஃப் கிடச்சிருக்கும். ஆனால் நவம்பர் 14ஆம் தேதி சனி வக்ர நிவர்த்தி ஆகிறதுனால திரும்பவும் சுகஸ்தானம் பாதிப்பு இருக்குங்க. சிலருக்கு வேலை இடத்துல, சிலருக்கு சின்ன சின்ன ஆரோக்கிய பிரச்சனைகள்னால சுகக்கேடு இருக்கும். கைவலி, கால்வலி, உடல் அசதி மாதிரியான விஷயங்கள் இருக்கும். இந்த குரு வக்ர காலத்தில் பல்வலி மாதிரியான பிரச்சனைகளை சிலர் எதிர்கொள்வீங்க. கூடவே ஈசோஃபேகல் ரிஃப்ளக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய உணவு குழாயில் வயிற்றிலிருந்து மேல் நோக்கி அமிலம் நகர்தலால் ஏற்படக்கூடிய நெஞ்செரிச்சல் பிரச்சனை சிலருக்கு அப்பப்போ வந்து போகும். பணத்தை சேமிக்கிறேன்னு உங்களுக்கு தெரியாத பரிச்சயம் இல்லாத திட்டங்களில் பணத்தை போடாதீங்க.
கார்த்திகை மாதம் தொழில் முன்னேற்றம் இருக்கும். ஆனால் ஐப்பசி மாதம் முழுவதும் தொழில்லையும் சரி பர்சனல் லைஃப்லையும் சரி முடிவெடுக்கிறதுல சில தடுமாற்றங்கள் இருக்கும். திருமணத்துக்கு வரன் பார்த்துட்டு இருக்கிற விருச்சிக ராசியினருக்கு ஏதோ சில காரணங்களுக்காக தாமதப்படும். திருமணமானவர்களுக்கு உங்கள் வாழ்க்கை துணையோட அடிக்கடி வாக்குவாதம் வரலாம். அரசு மற்றும் அரசாங்க ஊழியர்களை விருச்சிக ராசிக்காரர்கள் பகைத்து கொள்ள வேண்டாம். பேச்சில் நிதானம் தேவை. சில விருச்சிக ராசியினருக்கு காதல் முறிவை, அதாவது லவ் ஃபெயிலியரை கொடுக்கக்கூடிய காலகட்டம் இந்த வக்ரகுரு காலகட்டம். 5ல் ராகுவும் 11ல் கேதுவும் இருக்கிறது ஒரு விதமான நல்ல அமைப்பு தாங்க. ராகுவுக்கு வீடு கொடுத்தவன் வக்கரமாகிறதால ராகுவால நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம். ராகு இயற்கையிலேயே வக்கரமான கதியில சுத்திட்டு இருக்கக்கூடிய கிரகம். அவருக்கு வீடு கொடுத்தவர் வக்கரமாகும் போது ராகு சிறப்பான பலன்களை செய்வாருங்கிறது விதிங்க. திடீர் அதிர்ஷ்டம், நட்பெயர், சுயமரியாதை அதிகமாகிறது மாதிரியான விஷயங்களை மீன ராகு கொடுப்பாருங்க. எது எப்படி இருந்தாலும் உங்க ராசி அதிபதியான செவ்வாய் வர்ற அக்டோபர் 20ஆம் தேதி மிதுன ராசியில இருந்து பெயர்ச்சி ஆகி கடகராசிக்கு போறாரு. அவர் அங்க நீச்சமாகிறாருங்கிறது தான் விஷயம். ஸ்தான பலம் இழக்கிறாரு. ராசி அதிபதி 9ஆம் வீட்டில் ஸ்தான பலம் இழக்கிறதால தேவையில்லாத பயங்கள், மன வருத்தம், கவலைகள் தலை தூக்கும். குருவும் வக்ர நிலையில இருப்பாருங்கிறதுனால விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நன்மையை விட எதிர்மறையான பலன்களே அதிகம் இருக்குங்க. விருச்சிக ராசியினர் இந்த குரு வக்ர பெயர்ச்சியுடைய எதிர்மறையான பலன்கள்ல இருந்து கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்க செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய குரு ஓரையில விநாயகர் வழிபாடு அல்லது நரசிம்மர் வழிபாடு செய்கிறது நல்லதுங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்கள் விருச்சிக ராசி நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம part time jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.